இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரிப்பன் பக்கோடா ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான முறையில் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் டக்குன்னு சீக்கிரமாக செய்கிற மாதிரி இந்த ரெசிபி இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த மாவை ரெடி பண்ணலாம். இது டோட்டலாக நமக்கு சுட்டு எடுக்கவே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். இந்த தீபாவளிக்கு தேவையான நம்ம ரிப்பன் பக்கோடா வீட்டிலே செஞ்சுக்கலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இருந்தாச்சு. இது ஒருக்கா ஜலிச்சுக்கலாம். அடுத்ததாக இது கூட 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு முறை சளிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்கணும். நான் 1 கப் சேர்த்து சளிச்சிட்டு இன்னொரு கப் சேர்த்துக்க போகிறேன். யூஸ்வலாக வந்து ரிப்பன் பக்கோடானா நம்ம புழுங்கரிசி இட்லி அரிசியை வந்து ரெண்டையும் கலந்து ஊற வச்சு செய்வோம். ஆனால் நம்ம இன்றைக்கி கடை மாவு வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக குயிக்காக செய்ய போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு முறை எந்த மாவாக இருந்தாலும் ஒரு ட்ரிப் சளிச்சு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு முறை கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் எள், ஓமம், ஜீரகம் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. இந்த அப்படியே நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நல்லா சூடாக காய்ச்சினா ஒரு 5 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நல்லா இது ஒரு வாட்டி கையை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் பரவணும். இப்போ இது நல்லா ஒன்று போல் எல்லாம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி நல்லா உள்ளங்கையில் அழுத்தி பிடிச்சா இந்த மாதிரி ஷேப் எடுக்கணும். நல்லா உதுத்துட்டா உதிர்ந்து போயிடணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர மாதிரி எண்ணெய் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரே ஒரே முட்டா சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சப்பாத்தியோட கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 3 நிமிஷம் இல்லாட்டினா ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு வந்து பிழியும் போது வந்து பிரியாமல் வரும், கண்டினியூவாக அப்படியே இறங்கும். இப்போ நம்ம முறுக்கு புளியறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடாக்குன்னு தனியாக ஒரு அச்சு இருக்கும், அந்த அச்சு போட்டிருக்கேன். இதில் முக்கால் பாகத்துக்கு மட்டும் நம்ம முறுக்கு மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சா லைட்டாக வச்சு அழுத்தும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வெளியே மாவு வருது. நம்ம கரெக்டான அளவுக்கு எல்லாமே எல்லா பொருளும் சேர்த்துருக்கோம். எண்ணெய் தண்ணி எல்லாம் கரெக்டாக சேர்த்துருக்கோம். இது வந்து கரெக்டாக நமக்கு வரும். வச்சாலும் ஒரு சின்ன பிட்டு மாவு போட்டு பார்க்கலாம். நல்லா குமிழ் குமிழாக வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ என்ன நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம பிழிஞ்சிக்கலாம். இந்த ஓரத்துலேருந்து தான் நம்ம இந்த நடுப்பகுதிக்கு கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம பிழிஞ்சு எடுக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா நுரை எலும்பி வரணும். இது உடனே திருப்பவும் கூடாது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம திருப்பிக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக ஒரு மாதிரி ஒல்லியான கரண்டி வச்சு இது திருப்பி கொடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக திருப்ப வரணும். உடனுக்குடனே திருப்பினோம்னா நமக்கு கலண்டு வந்துடும், கண்டினியூவாக இருக்காது. இப்போ எண்ணெயோட ஓசையெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. முறுக்கும் நல்ல பக்கோடாவும் நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கலாம்.
இதே மாதிரி நம்ம இருக்க மாவெல்லாம் இந்த மாதிரியே நான் சொன்ன மாதிரியே ஓரத்துலேருந்து நடுவில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த தீபாவளிக்கு ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக செஞ்சுட்டோம் நம்ம ரிப்பன் பக்கோடா. இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோபுரமாக அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். டக்குன்னு நமக்கு வேலையாயிரும். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மணிக்கணக்காக மாவு ஊற வச்சு கஷ்டப்படாமல் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான இந்த ரிப்பன் பக்கோடா இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். வீடியோ படி அப்படியே செய்யுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பரான ரிப்பன் பக்கோடா வந்துடும் பாருங்கள். தட்டு நிறைய கோபுரமான உங்களுக்கு ரிப்பன் பக்கோடா. டக்குன்னு நமக்கு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா ரெசிபியும் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி ஸ்பெஷலாக ரிப்பன் பக்கோடா செஞ்சுருக்கிறோம்.